வணக்கம். இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டில் குறிப்பாக நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஒரு நாகரிகமான உலகத்தில், நாகரிகமான காலத்தில் காலத்தில் தான் இருக்கோமா அப்படிங்கிறதே வந்து பெரிய ஒரு சந்தேகமாக இருக்குது. சமூக விரோதிகளுடைய தலையெடுப்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டுப்பாடே இல்லாமல் கண்ணாபின்னான்னு போய்கிட்டு இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா, எது எதெல்லாம் தேவையானதோ அது அதெல்லாம் இல்லை, எது எதெல்லாம் இருக்கக்கூடாதோ, எதெல்லாம் வந்து ஒழிச்சு கட்டணுமோ அதெல்லாம் இங்கே அதிகமான புழக்கத்தில் இருக்குது. இதுதான் வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம், இந்த மாதிரியான க இதெல்லாம் நடக்கிறதுக்கு, கொடுமைகள்லாம் நடக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. அவையெல்லாம் என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்ப கண்டிப்பான ஒரு போலீஸ் துறை, ரொம்ப கண்டிப்பான ஆட்சியாளர்கள், கடுமையான சட்டங்கள், கடுமையான தண்டனைகள், அதே மாதிரி விரைவான நீதி வழங்கக்கூடிய நீதிமன்றங்கள், இதெல்லாம் இருக்கணும். எதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதை போதை வஸ்துக்களே வந்து ஒழிச்சு கட்ட வேண்டிய விஷயங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, சமூக விரோதிகளே வந்து முக்கியமாக அவங்க பண்ணுறது தப்பு பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுக்குறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த போதை வஸ்துக்கள் தான். இதெல்லாம் ஒழிச்சு கட்டினாலே ஒரு மனுஷன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிதானமாக இருப்பான். நிதானம் இல்லாத நிலைமையில தான் வந்து பெரிய பெரிய தப்புகளெல்லாம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தோணுது. அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா, இந்த போதை முக்கியமாக போதையை ஒழிச்சிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக இருப்பாங்க. அப்போ ஆத்திரத்தில் தப்பு பண்ணுறவன் தான் ஜாஸ்தியாக இருப்பான். வேணும்னு பண்ணுறவன் கம்மியாயிடுவாங்க. ஆத்திரத்தில் பண்ணுறவங்க தான் அது வந்து தெரிஞ்சு பண்ணுறது கிடையாது, தெரியாமல் அவசரத்தில் ஆத்திரத்தில் பண்ணுறது தான். அந்த மாதிரி ஆளுங்க என்ன இருந்தாலும் கூட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றங்களில் ஆட்சியாளர்கள் இந்த மாதிரியான தப்புகள்லாம் பண்ணும்போது அதுக்கு உண்டான சட்டங்களை கடுமையாக்கணும். அதே மாதிரி தண்டனைகள், அதுக்கு உண்டான தண்டனைகள் அதை வந்து விரைவாக வழங்கக்கூடிய நீதிமன்றங்கள், அதுதான் ரொம்ப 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 முக்கியம். பார்த்திங்கன்னா கேஸ் எல்லாம் இன்றைக்கி ஒரு கேஸ் போட்டால் அது பாட்டு இழுத்துக்கினே போகுது. பாதிக்கப்பட்டவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்களும் சரி, அந்த குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டவங்களுமே சரி, ஒரு நீதிங்கிறதே கிடைக்காம கடைசியில் செத்தே போயிடறாங்க. அதாவது பாதிக்கப்பட்டவங்களும் செத்துடுறான், குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவனும் செத்து போயிடுறான். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான், அந்த மாதிரி ஒரு இதில் காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கோம். நீதிமன்றங்கள்லாம் அப்படி தான் இருக்குது. எந்த ஒரு குற்றமாக இருந்தாலும் சரி, கிரிமினல் குற்றமாக இருந்தாலும் சரி, சிவில் இதாக இருந்தாலும் சரி, குற்றங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நீதி வழங்குறதுக்குள்ளே வந்து நீதி வழங்க வேண்டிய நீதிபதியே செத்து போயிடுவார் போல இருக்குது. அந்த அளவுக்கு மகா மட்டமாக இருக்குது. நூறு வருஷம் வரைக்கும் ஆ மாதிரியான ஒரு இதெல்லாம் இருக்குது. இவ்வளோ கேவலமாக சொல்ல வேண்டியதான். மக்கள் தொகை அதிகமாக உள்ள நாடு இந்தியா, அதுக்கேற்ற மாதிரியான இவ்வளவு பேர்களுக்கு நீதிமன்றம், காவல்துறை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இத்தனை மனிதர்களுக்கு இத்தனை டாக்டர் ஒரு ஏரியா, இந்த மாதிரி இத்தனை மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரியான அந்த இதையும் வந்து பெருக்கணும். நீதிமன்றங்களையும் அதிகப்படுத்தணும். வழக்கறிஞர்கள், அப்புறம் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, இவங்களையும் வந்து அதிகப்படுத்தணும். அப்படின்னா தான் வந்து விரைவாகவே எல்லா விஷயங்களும் நடக்கும். இதெல்லாம் யார் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆட்சியாளர்கள் தான் பண்ணணும். இந்த குற்ற சம்பவங்களில் அதிகப்படியான குற்ற சம்பவங்களில் ஈடுபடக்கூடியவங்களே வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகளாக இருக்காங்க. இல்லைன்னா அரசியல்வாதிகளுடைய அரசியல் பேக்ரவுண்டு இருக்கிறவங்களா இருக்காங்க. அப்படிங்கும்போது எப்படி நம்ம வந்து இந்த இடத்துல நீதி நீதியை வந்து எதிர்பார்க்க முடியும் சொல்லுங்கள்? இது வந்து பெரிய சாமானிய மக்களுக்கான காலம் அப்படிங்கிறதே இல்லை. இன்றைக்கி அடாவடி, அடிதடி இதெல்லாம் பண்ணக்கூடியவங்களுக்கு தான் இன்றைக்கி காலமாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாகரிக உலகமே கிடையாது. இந்த மாதிரி நான் இவ்வளோ நாகரிகம் வளர்ந்துருக்கு, தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு. அப்படிங்கும்போது அது மனிதர்களும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய இதையும் வந்து வளர்த்துக்கணும். நாகரிகமாக இருக்கிறதுக்கு மனுஷத்தன்மையோடு இருக்கணும். இன்றைக்கி வந்து இந்த மாதிரியான மனுஷத்தன்மையே இல்லாத கொடூரமான குற்றங்கள்லாம் நடைபெறதுக்கு ரொம்ப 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 முக்கிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷன் நிதானத்தை இழக்க வைக்கக்கூடிய போதை வஸ்து. இந்த போதையை வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம்தான் ஒழிச்சு கட்டணும். ஆனால் ஒழிக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பெரும்பான்மையான பணம், வருமானம் அதுலேருந்து தான் வந்து வருது அரசாங்கத்துக்கு. இந்த வரக்கூடிய பணத்தை வச்சு அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து பெரிய பெரிய அளவில் சொகுசு வாழ்க்கை வாழ்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதை எப்படி ஒழிச்சு கட்டுவாங்க? கண்டிப்பாக வந்து ஒழிச்சு கட்டவே மாட்டாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தட் தண்டனை சட்டமும் கடுமையாக இருக்காது. அப்போது இந்த மாதிரியான குற்றங்கள் தொடர்கதையாகவே தான் இருக்கும். கடந்த அறுபது அறுபத்தஞ்சி வருஷங்களாக வந்து இது தொடர்கதையாக தான் இருக்குது. இனிமேலும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து முடிவு கட்ட வேண்டிய பொறுப்பு, கடமை அப்படிங்கிறது யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னா மக்களாகிய நாமக்கிட்ட தான் இருக்குது. நம்ம ஆளக்கூடியவங்க யார், அவங்களுடைய தகுதி என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து ஓட்டு போடணும். இன்றைக்கி வேற ஒருத்தர் வீட்டில் நடக்கிற சம்பவம், இது மாதிரியான ஒரு சம்பவம் நாளைக்கு உங்கள் வீட்லேயும் நடக்காது அப்படிங்கிறது என்ன நிச்சயம்? அதனால் யார் உங்களை ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தேர்ந்தெடுங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உடனடியாக இதாகாட்ட கூட ஒரு அதிகமாக எடுத்துக்காட்டாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே சீக்கிரமாக விரைவாக நடக்கும்.